Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுட் டெலிவரி பண்ணுற மாதிரி போயிட்டு சண்முகத்தோட ஆட்களை அடித்து நம்ம பரமனும் பரமனோட ஆட்களும் வாயையும் கையையும் கட்டி தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க. போகிறப்ப நம்ம எஸ்ஐ ரிஷியோட வாக்கி டாக்கியை அங்கேயே வச்சிருப்பாப்லையாட்டுக்கு. அது பரமன் கண்ணில் மாட்டிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, அந்த வாக்கி டாக்கியும் நம்ம தலைவர் எடுத்துக்கிறாப்புல. இதை வச்சு என்ன பண்ண போறாப்புல, என்ன சம்பவம் பண்ண போறாப்புல அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் ரிஷி இளமதியோட கடையை போய் பார்த்தா கடை பூட்டி இருக்கு. உடனே பக்கத்து கடையில போய் விசாரிச்சா இளமதி சீக்கிரமாவே கடையை பூட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்க, அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இங்க நடக்கவே இல்லை, நேற்று தான் பிரச்சனை நடந்துச்சு, நீங்க கூட வந்திருந்தீங்களே, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸோ அப்போ யாரோ பொய்யா நமக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறாப்புல. ஒருவேளை இதெல்லாம் அந்த பரமனோட வேலையாக தான் இருக்குமோ அப்படின்னு நேராக இளமதியோட வீட்டுக்கு போனால் அங்கே பரம என்னடானா மிளகாவை கொண்டு வந்து வச்சு இளமதியை நீ இதை அரைச்சாதான் உன்னோட காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே ரிஷி போய் பார்த்தா பரம அங்கே இருக்கிறத பார்த்துட்டு, பரம இங்கே தானே இருக்கான், அப்போ பரம வந்து நமக்கு ஃபோன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு, பரம மேலே எதுவும் தப்பு இருக்காது அப்படின்னு நம்ம ரிஷி தெரிஞ்சுக்கிறாப்புல. அதே நேரம் தன்னோட மகனை தேடி போன சண்முகம் மறுபடியும் அங்கே எதுவும் நடக்கலை அப்படின்னு உடனே குடோனுக்கு வந்து பார்த்தா குடோனில் ஆட்கள் இல்லை, காணும். உடனே ரிஷிக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்ல, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ யார் இதெல்லாம் பண்ணுறா அப்படின்னே தெரியாமல் நேராக நம்ம ரிஷியும் அந்த குடோனை நோக்கி போகிறாங்க. இந்த பக்கம் இளமதியை மிளகா அரைக்க வச்சிட்றாப்புல நம்ம பரம. அங்கே வர்ற லீலாவதி மிக்சி இருக்கும்போது இவ எதுக்கு அம்மிக்கல்ல போய் மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்க, பரம லீலாவதி கிட்ட அது வந்து வேண்டுதல், இங்கே ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் ஒன்று இருக்கு, அந்த அம்மனுக்கு நம்ம கையால் மிளகாயை அரைச்சி அந்த அம்மன் மேலே பூசி விட்டு வேண்டிக்கிட்டா அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இளமதி என்ன வேண்டிக்கிட்டா அப்படின்னு கேட்க, அன்னைக்கு நான் இளமதி வீட்டுக்கு வரும்போது எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து தப்பாக வீடியோ எடுத்தாங்கல்ல, அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வேண்டுதலே அப்படின்னு லீலாவதியை பயன்படுத்தி விடுறாங்க. இந்த லீலாவதிக்கு இப்பவே எரிய ஆரம்பிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதாட்டுக்கு. இந்த பக்கம் ரிஷி அந்த குடோனுக்கு போயிடுறாப்புல. அங்க போய் பார்த்தா ஆளெல்லாம் காணோம், எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு உடனே அப்ப யாரோ நம்மளை ஏமாத்தி இருக்கிறாங்க, ரெண்டு பேரையுமே பொய் சொல்லி தான் வெளியே போக வச்சு ஆட்களை தூக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரிஷிக்கு இப்ப புரிய வருது. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் வருது. கமிஷனர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, உங்களோட வாக்கி டாக்கிக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணாராம், ஆனா லைனே போகலன்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு, அதனாலதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஃபோன் பண்ணாரு அப்படின்னு கான்ஸ்டபிள் ஃபோன் பண்ணி ரிஷிக்க சொல்ல, அப்பதான் தான் கையில இருக்கிற வாக்கி டாக்கி காணும் அப்படிங்கிறது ரிஷிக்கு தெரிய வருது. ஸோ இப்போ வாக்கி டாக்கி இல்லைன்னா வேலையே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல இங்க பரம பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ என்ன சம்பவம் பண்ண போறாப்புல அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.